அன்பான பீகாக் டிவி நேயர்கள் அனைவருக்கும் புலியூர் நாகராஜன் பாலுவின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் இந்த வார ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை, மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை. கடகராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களைப்படி பார்க்கும்போது ஜென்ம ராசியிலே சந்திரன், ஐந்தாம் இடத்திலே சுக்கிரன் புதன், ஆறாம் இடத்திலே சூரியன் செவ்வாய் செவ்வாய் குரு பார்வை, ஆறாம் இடத்திலே சூரியன் செவ்வாய் குரு பார்வையில் ஒன்பதாம் இட ராகு, பத்தாம் இட குரு பகவான். இந்த அமைப்பின்படி பார்க்கும்போது சிறப்பான வாரம் இது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. உங்களது நீண்ட நாளே முயற்சிகளுக்கு நல்லதொரு பலன்களை காண்பதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றி அடைவதற்கும், வர வராதுன்னு கைவிட்ட பணமெல்லாம் கூட தேடி வந்து சேருவதற்கும், நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் பெண்களால் சில சில பல நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கும், திடீர் பிரயாணம் ஒன்று ஏற்பட்டு வெளியூர் அல்லது வெளிநாடு என்று சென்று வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. புதிய தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்கும் இந்த வாரத்திலே சந்தர்ப்பம் இருக்கிறது. மூணாம் தேதி, நாலாம் தேதி, ஐந்தாம் தேதி மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்கள்.